வணக்கம் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. saniperyarchi முடிஞ்சு, அதாவது வாக்கியப்படி saniperyarchi முடிஞ்சு கிட்டத்தட்ட இரண்டு மாதம் ஆயும் saniperyarchi எப்படி இருக்குன்னு கேட்டு அப்பாயின்மெண்ட் போடுறவங்க ஜாதகம் பார்க்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த சனிப்பெயர்ச்சிக்காக பீரியடில் வர்றவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க வேலை மாறலாமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய கேட்குறாங்க. ஸோ பொதுவாக ஏழரை சனி உங்களுக்கு நடப்பில் இருக்குது அப்படிங்கும்பொழுது நீங்கள் ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஒன்று, சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கோ ஹனுமார் கோயிலுக்கோ போய் வருவது, ஹனுமன் சாலிசா பாடுவது, அங்கே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள். Any kind of work out. நீங்கள் வந்து வாக்கிங் கூட போகலாம், ஜிம் போகலாம். Any kind of work out you should sweat well. நல்லா வேர்வை வரணும் உங்களுக்கு வெளியே. இந்த ரெண்டு பண்ணிங்கனாவே சனியினுடைய தாக்கத்திலிருந்து பெருமளவு நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். இது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஏழரை வருட saniperyarchi முழுவதுமே உங்களுடைய வீட்டு கழிவறையை நீங்கள் சுத்தம் பண்ணணும். உங்கள் வீட்டு வாஷ்ரூமை நீங்கள் தான் சுத்தம் பண்ணணும். சனிக்கிழமைகளில் பண்ணணும். எவ்ரி சனிக்கிழமை நீங்கள் இதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாவே saniperyarchi பலன்கள்ல இருந்து கெட்ட பலன்கள் எல்லாமே குறைந்து நல்ல பலன்கள் அதிகம் கிடைக்க கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பேசுவோம். நன்றி.